வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kanna Tex Rajkumar Sirumugai யிலிருந்து. இந்த ரெண்டு சேலை நேற்று சூப்பராக ஆஃபர் போட்டிருந்தேன் பாருங்க. சில்க்கு கறி கறி வருது கருக்குனதுல. எப்பவுமே நம்மகிட்ட சேரீ எடுத்தீங்கன்னா நாங்கள் பக்காவாக செக் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்புவோம். ஸோ இந்த சில்க் மார்க்கை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ பாடியில் ஒரு இடத்துல இருந்தும் உங்களுக்கு பட்டு இந்த மாதிரி சூப்பராக எடுத்து செக் பண்ணிட்டு தான் சேரீ அனுப்புவோம். இந்த சேரீ எடுக்கிறவங்களுக்கு வெள்ளிக்காயின் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். வெள்ளிக்காயின் வாங்கிட்டு வந்தாச்சு. அண்ட் ஆல்சோ அந்த சேரீக்கும் வெள்ளிக்காயின் இருக்குங்க. ஈச் அண்ட் எவ்ரி சாரீஸ் நம்ம கம்பல்சரியாக இப்படி செக் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்புவோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் சொல்லலாம். இன்றைக்கி ஒரு கஸ்டமர் டவுட் சொன்ன வீடியோ போட்டிருந்தேன், அதையும் போய் பாருங்கள். இதுவும் சூப்பராக இருக்கக்கூடிய சில்க் சேரீ தான் மக்களே. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இடையில ஏதோ ஒரு இடத்துல இருந்தும் த்ரெட்டு ஒன்று சின்னதாக கட் பண்ணி எடுத்து, த்ரெட் ஒன்று சின்னதாக கட் பண்ணி எடுத்து கருக்கி பார்த்துருவோம். ஸோ பக்காவான இந்த சாரீஸ்க்கு வெள்ளிக்காயின் 1 கிராம் வெள்ளிக்காயினோட தான் இந்த சாரீஸை கொடுக்குறோம். ஸோ மங்களகரமாக அவங்களும் இருக்கணும், நம்மளும் இருக்கணும். ஆஃபர் போட்டோன்னே புக் பண்ண ரெண்டு கஸ்டமருக்கு ரொம்பவே நன்றி. ஸோ சில்க் மார்க் உங்களுக்கு எந்த இடத்துல ஒட்டணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒட்டி அனுப்பிடுவோம் மக்களே. ஸோ நிறைய பேர் இங்கே ஒட்டலை அங்கே ஒட்டலைன்னு சொல்கிறீங்க. ஸோ பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் ரெகுலராக போடுற உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா எங்களுடைய சேனலில் சேர்ந்துக்குங்க. ரெண்டு சாரீ சூப்பராக எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் பாஸ் பண்ண சாயந்தி பாக்ஸ். சூப்பரான புது பாக்ஸ் தான் மக்களே. நம்ம குவாலிட்டியான பாக்ஸ், எந்த ஒரு டிஃபெக்ட் இல்லாத பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு பார்சலில் வரும்பொழுது நசுங்கி போய் வருதுன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே நாங்கள் பிரத்யேகமாக இந்த மாதிரி பபுள்ஸ் இருக்கிற மாதிரி கவரும் வாங்கியிருக்கோம். ஸோ எங்களுடைய எல்லா பார்சலும் நீட் அண்ட் பக்காவாக கிளியராக பேக் ஆகி தான் வரும். ஸோ பாருங்கள், உங்களுக்கு சாம்பிளுக்கு இந்த மாதிரி நான் பேக் பண்ணி காட்டிடுறேன். ஸோ அழகாகவும் அட்ராக்டிவாகவும் சூப்பராகவும் பேக் பண்ணிட்டீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப், டியர் ப்ரூஃப், ரொம்பவே அழகாக அற்புதமாக வந்துருங்க. ஸோ பிளாக் saree ரெண்டு எடுத்த ரெண்டு பேர்த்துக்குமே வாழ்த்துக்கள். நாளடைவில் நிறைய சாரிக்கு நிறைய ஆஃபர் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். காயின் இதில் வச்சிருக்கோம் மக்களே. கண்டிப்பாக இந்த சாரியை பார்த்து உபயோகப்படுத்திக்கோங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது ராஜ்குமார் சாய்நிதி Kanna Tex குடும்பத்தார். Thank you.